ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சுதந்திர தினத்தை பற்றி தான் சமையலே பண்ண போகிறோம். அதனால கலர்ஃபுல்லாகவே நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சமையல் வந்து இன்றைக்கி கலர் கலராக தான் இருக்க போகுது. எல்லா க சமையல்லையுமே orange colour, white colour, green colour சேர்த்துருக்கேன். ஏன்னா சரி இன்றைக்கி சுதந்திர தின விழாவில் மனசுலேயே அதுதான் ஓடிட்டுருக்கோம், டிவிலேயும் அதான் ஓடிட்டு இருக்கோம், ஃபோனை எடுத்தாலும் அதான் ஓடிட்டுருக்கோம். அதனால் நம்ம வீட்லேயும் இதையே செயல்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வீட்டில் கேட்பாங்க, என்ன ஒரே green colour, orange colour, white கலராகவே தெரியுது அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன சொன்னால் என்னங்க, நம்ம வீட்டில் நம்ம தானேங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணுறோம். நம் சில பெண்கள் நினைப்பாங்க, நமக்கு என்ன சுதந்திரம் கிடச்சிருக்கு, நம்ம எப்போவுமே அடுப்படியில் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கவே கூடாதுங்க. இந்த அடுப்படியில் தான் நமக்கு நிறைய சுதந்திரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமாக இருக்கணும். ஏன்னா இந்த அடுப்படியில் தான் நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்ய முடியும். என்றைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்போம். மற்றபடி வந்து நம்ம இன்றைக்கி இதை செய்யணும், நாளைக்கு அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதோட எண்ணத்தை வந்து நம்ம தான் உருவாக்குவோம். நம்மளுக்கு அந்த சுதந்திரம் கிடச்சிருக்கு, அதனால நமக்கு அடுப்படியில் சுதந்திரம் கிடச்சிருக்கு, நமக்கும் சுதந்திரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுப்போம். ஆனால் இதே சந்தோஷம் வந்து ஒரு சில நாள் நம்மளோட சமையல் வந்து சொதப்பிடும். அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க, இன்றைக்கி சமையல் நல்லா இல்லை, சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அன்னைக்கு தோணுங்க நமக்கு, ஐயோ இந்த அடுப்படியில் நமக்கு சுதந்திரமே கிடைக்காதா அப்படின்னு தோணும். ஆனால் அதையும் தாண்டி இதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நம்ம வந்து ஆசை ஆசையாக அன்பாக சமையலை செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்த வேண்டியதான். வேறு வழி இல்லை. நம்மளோட வாழ்க்கை வந்து அடுப்படியில் தான். நம்ம அதிகமாக செலவிடுறதே நம்ம அடுப்படியில் தான். ஆனால் எனக்கு இந்த கிச்சனில் வந்து சமைக்கிறது, க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு தாங்க நான் செய்வேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு வழியாக நம்ம வந்து இன்றைக்கி சுதந்திர தினத்தை முன்னிட்டு கலர் கலராக கேசரியெல்லாம் செஞ்சிட்டோம். கலர் கலராக இடியாப்பம் வேறு செஞ்சுருக்கேன். சரி எப்படி சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியாது, இருந்தாலும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக என்னோடய சமையல் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன். சாப்பிடவும் உட்காந்தாச்சு. எங்களோட சாப்பாடு வீடியோவும் போட்டாச்சு. எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் சேனலின் பேர் வந்து வண்ணத்துப்பூச்சியின் வண்ணங்கள்.